Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh gems and jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும். கடக ராசிக்கு
விகாரி தமிழ் வருடப்பிறப்பு பலன்கள். காலம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபது வரை. இதனுடன் குரு வக்ர பலன்களும் சனி வக்ர பலன்களும் விபரீதங்களை ஏற்படுத்தப் போகும் சனி செவ்வாய் சமசப்தம பார்வை பலன்களும் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் பலன்களும் குரு பெயர்ச்சி பலன்களும் குரு அதிச்சார பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்கள் ரீதியாகவும் என்னென்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெளிவாக விளக்கமளிக்கிறார் ஜோதிட சத்குருஜி மெஹரு அவர்கள்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது தமிழ் வருடமான விகாரி வருடத்திற்கு ஒரு வருட காலத்திற்கான பலாபலன்களை உங்கள் கடகராசி அன்பர்களுக்கு கூற உள்ளேன். காலம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மதியம் இரண்டு ஒன்பது மணியிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபது வரையிலும் ஒரு வருட காலத்திற்கு. இது தமிழ் வருடத்திலேயே முப்பத்தி மூன்றாவது வருடம். அதனால் ஆறாம் எண் கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு இது ஏற்றமாக இருக்கும். பிறகு வந்து சுக்கிரனும் அதியோகம்தான். அந்த கடகராசிக்கு ஆருட லக்னத்திற்கு எட்டில் தான் இருக்கிறார். ஆக கடகராசிக்கிலே இந்த ஆருட லக்னம் பிறந்திருக்கிறது. அது ஆயில் நட்சத்திரம், கடக லக்னம், கடகராசி, மூன்றிலே ஆ மூன்றிலே குளிகனும், ஆறாம் இடத்திலே வந்து மூன்று கிரகங்கள் சனி, குரு, கேது. பிறகு கடக லக்னத்திற்கு எட்டிலே சுக்கிரன், ஒன்பதிலே புதன், பத்திலே சூரியன் திக்பலம், பிறகு பதினொன்றிலே செவ்வாய், பன்னெண்டிலே ராகு. இது ஆருட லக்னம். பிறகு உங்களுடைய கடகராசிக்கு ஏற்கனவே குரு பகவான் ஐந்தில் தான் இருக்கிறார். இந்த வருடம் பிறக்கும் போது அவர் ஆறிலே அதிச்சாரத்தில் சென்றிருக்கிறார். கவலை இல்லை, மீண்டும் அவர் இருபத்தி ரெண்டு நாலு பத்தொன்பது அன்று வந்து விடுகிறார். ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னாக்கா, குரு அஞ்சில் இருந்தான்னாக்கா நல்ல மனம், நல்ல தெளிவான புத்தி, அதன் மூலமான தெளிவான சிந்தனை மூலம் வெற்றிகளை கொடுத்துருவார். அவருடைய பார்வை ஒன்று அஞ்சு ஒம்பது பதிவதால் நல் ஒழுக்கத்தின் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை சமூகத்தில் கடந்த ரெண்டு வருஷத்தில் நீங்கள் இருந்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் பெற்றுடுவீர்கள். பிறகு நான் உங்களுக்கு ஏழு நிலைகளில் கூற உள்ளேன். ஒன்று குரு வக்ரகாலம், அடுத்தது சனி வக்ரகாலம், பிறகு மிதுன செவ்வாய் சனி செவ்வாய் சமசப்தம பார்வையினால் ஏற்படும் விபரீதங்கள், உடல்நல சீர்கேடுகள், பிறகு கன்னி செவ்வாய் கடலும் வற்றும், உங்களுக்கு கடகராசிக்கு ஒரு பூர்வ புண்ணியாதிபதி, அதன் அதன் பலன், பிறகு குரு பெயர்ச்சி பலன், பிறகு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபதிலே வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன், பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் வரக்கூடிய அதிச்சார குரு பலன். இப்படி ஏழு நிலைகளில் கூற உள்ளேன். முதலில் உங்கள் ராசிக்கு குரு பார்வைக்கான பலன் சொல்லியாகிவிட்டது. அது ஒன்று அஞ்சு ஒன்பதை பார்ப்பதால் நல்ல தெளிந்த சிந்தனையின் மூலம் வெற்றி வாய்ப்புகளை தேடிக்கொள்வீர்கள். பிள்ளைகளுக்காக ஒரு தொகையை வந்து செலவிட்டு அவர்களுக்கு வியாபாரமாக வியாபாரம், கல்வியாக உயர்கல்வி, வெளிநாடு கல்வியாக வெளிநாடு கல்விக்கு வங்கி கடன் பெற்று அவர்களை அனுப்பி வைப்பீர்கள். உங்கள் பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளுக்கு திருமண வயதில் இருந்தால் திருமணம் செய்து வைத்து மகிழ்வீர்கள். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். சுகம் வேற சுபம் வேற. நூறு கோடி வந்தால் சுகம், வீட்டில் ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணால் அது சுபம். ஆக சுக சுபம் ரெண்டுமே நடக்கும். சோபனம் அப்படின்னாக்கா நீங்களும் உங்கள் மனைவி பள்ளி அறையில் மஞ்சளில் இருக்கிறது, அது வந்து பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், அதுவும் நடக்கும். ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது குரு பார்த்தா சுக சந்தோஷ சோபனம். சோபனம்னா பள்ளி அறையில் கணவனும் மனைவியும் பள்ளி அறையில் அனுபவிக்கிறது, அதுவும் நடக்கும். ஆக இது எல்லாமே இந்த குரு பார்வைக்கான பலன். இப்போது குரு வக்ர பலனுக்கு வர குறிப்பெடுத்துக்கோங்க. குரு பகவான் இவ்வளோ நாள் உங்களுக்கு அழகாக அஞ்சில் இருந்து வந்து உங்கள் லக்னத்தையும் பாக்கியத்தையும் பார்த்தார். இப்போ வக்ரம் பெறும்போது உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் அர்த்தாஷ்டம குரு, அஞ்ஞான வாசம் ஏற்கனவே அனுபவிச்சிருப்பீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதே நேரம்தான் ஊருக்குள்ளே இருக்கணும், ஆனால் கடன்காரனுக்கு பயந்துன்னு இருக்கணும், கடன்காரனுக்கு தலை காட்டக்கூடாது. அந்த காலம்தான் குரு வக்ர காலம். குறிப்பெடுத்துக் கொள்ளும் காலம் பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. அடுத்தது சனி வக்ர காலம். ஆறில் அழகாக இருந்தார், சரி அவர் அங்கே இருக்கலாம்ல, வக்ரம் பெறுறாரு. நம்ம என்னங்க பண்ணுறது? இந்த கிரகங்களுக்கு அப்படி அப்படி வருதே, இயற்கையில் அப்படி இருக்குது. இயற்கையை கட்டுப்படுத்த முடியுமா உங்களால்? முடியாது, அனுபவிக்கத்தான் முடியும். இப்போ பலன் எடுத்துக்கோங்க. ஆறாம் இடத்துல அழகாக உட்கார்ந்த சனி வக்ரம் பெறும்போது பிள்ளைகள் ஸ்தானமான அஞ்சாம் இடத்து பார்வை வேலை செய்யும். மன சஞ்சலம், பிள்ளை சஞ்சலம், புத்திர சஞ்சலம், இப்படி எல்லாமே ஏற்படும். உடனே நீங்கள் நினைக்கலாம், என்ன இவர் இப்போ தான் பிள்ளைகளுக்கு தூரதேச கல்வி சுப சௌகரியம்னாரு, அதுக்குள்ளே இப்படி சொல்கிறாருன்னா நானாக சொல்கிறேன், கிரகம் சொல்லுது இல்லை. வாழ்க்கை என்பதே ஒரு தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். எப்பொழுதெல்லாம் இன்பம் வருகிறதோ அப்போதெல்லாம் துன்பத்திற்கான முன்னறிவிப்பை செய்துவிட்டுத்தான் வரும். அதே போல் எப்போதெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்போது அப்போதெல்லாம் இன்பத்திற்கான முன்னறிவிப்பை செய்துவிட்டுத்தான் வரும். அதுதான் ராசி கட்டம். ராசி கட்டத்தில் தான் தத்துவமே வருதுன்றேன். இங்கே இப்படி தானே கிரகம் இருக்குது. அதனால தான் இங்கே நிலையாக யாருமே வெற்றி கொடி நாட்டினவனே கிடையாது. அலெக்சாண்டர்லேருந்து ஹிட்லர்லேருந்து யாரும் வந்து வெற்றி கொடி நாட்டலை, எல்லாம் பாதி பிடிச்சிட்டு அப்படி அப்படியே இறந்துட்டானுங்க. காரணம் இங்கே ராசி கட்ட சிஸ்டம் எப்படி இருக்குங்க. அதனால தான் இதை விட்டு தாண்டி போகிறவன் தான் ஞானி ஆகிறான். அஞ்ஞானி இந்த பன்னெண்டு ராசி கட்டத்துக்குள்ளே மாட்டிக்கின்னு இறந்து போகிறான் அஞ்ஞானத்திலேயே. அதனால் இந்த சனி வக்ர காலம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் வகையில் சஞ்சலம், மனசஞ்சலம், புத்தி சஞ்சலம், வியாபார சஞ்சலம் எல்லாம் ஏற்படும். அடுத்ததாக உங்களுக்கு மிதுன செவ்வாய் சனி செவ்வாய் சமசப்தம பார்வை, இது உங்கள் தொழிலில் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். இவ்வளோ நாள் இருந்த பார்ட்னர்ஷிப்பை பிரிஞ்சு போகிறேன், எனக்கு ஷேரை கொடுன்னுவாங்க. இந்த காலகட்டத்தை சொல்கிறேன், நோட் பண்ணிக்க. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை. அடுத்தது மிதுன செவ்வாய் முடிஞ்சு கன்னி செவ்வாய் வராரு. கடல் வத்த போது, கடலே வத்தோம்னாக்கா உங்கள் பொருளாதாரம் உங்கள் பேங்க் பேலன்ஸில் வத்தாதா? வத்தும். அந்த காலம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட வந்து அது உங்களுக்கு இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. அடுத்தது குரு பெயர்ச்சி காலம். இவ்வளோ நாள் அழகாக அஞ்சில் உட்காந்துருந்தார், அங்கேயே அவர் உட்கார முடியுமா? வருஷம் வருஷம் மாறுவார்ல, இப்போ மாறுறாரு. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது வரை உங்களுக்கு ருண ரோக சத்ரு, ருண ரோக சத்ரு, கடன் வழக்கு வம்பு தும்பு கோர்ட் நாடு கச்சேரி எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு. அடுத்தது சனி பெயர்ச்சி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது ஆறாம் இடத்துலேருந்து அபாடான்னு ஏழுக்கு போகிறாரு. ஆட்சி தான், கவலை இல்லை. மனைவி வகையில் சில அனுகூலங்களும் இருக்கும், சில சங்கடங்களும் இருக்கும். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபதில் வரக்கூடிய அதிச்சார குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு அந்த வருஷத்தை ஓட்டுறதுக்கான பணங்காசை தரப்போது. அந்த நாளை சொல்கிறேன், குறிப்பெடுத்துக்குங்க. இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரையில் ஒரு அற்புதமான ஜாக்பாட்டுன்றேன். கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம் வருதுங்க. அதனால தான் மனித குலம் இன்னும் வந்து அஸ்தமிக்காமல் இருக்குது. அந்த நல்ல நேரம், கெட்ட நேரத்தில் நல்ல நேரம் தான் உங்களுக்கு அந்த குரு அதிச்சாரம் ரெண்டாயிரத்தி இருபதில் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரை. ஆக இப்படியாக ஏழு நிலைகளில் நான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் வருடமான விகாரி வருடத்திற்கான பலாபலனை கூறினேன். இதுதான் இந்த கடகராசி அன்பர்களுக்கான இந்த ஒரு வருட காலத்திற்கு ஏற்படக்கூடிய பலாபலன்கள். நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, world number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.